வணக்கம். சுகர் குறைக்கிறதுக்கான டயட் மெனு இன்றைக்கி பார்த்திங்கன்னா 10வது நாள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்திங்கன்னா 2 நாள் வெளியில் போயிட்டு இன்றைக்கி காலையில் தான் வந்தேன். அதனால் டயட் மெனு எதுவுமே செய்யலை. என்ன செஞ்சுருக்கனோ அதிலிருந்து கொஞ்சமாக மட்டும் எடுத்துக்கிறேன். காலையில் பார்த்திங்கன்னா 2 இட்லி கூடவே பழுத்த மிளகாயும் தக்காளியும் சேர்த்த ஒரு ஊறுகாய். இது இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், சாதத்தோடும் நல்லாயிருக்கும். அது கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பழுத்த மிளகாய் பார்த்திங்கன்னா நம்ம கார்டனில் பறித்த மிளகாய். வெளியில் போயிட்டதுனால மீதமான சாதத்தை லெமன் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிருந்தேன். இப்போ காலையில் அதை தாளிச்சிருக்கிறேன். வேர்க்கடலை கடலைப்பருப்புலாம் போட்டு அதில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் அவ்வளோதான். லஞ்ச் மெனு பார்த்திங்கன்னா ஒன் பாட் ரைஸ், பிரிஞ்சி சாதம் தான் செஞ்சுருந்தேன். கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால குழம்பு பொரியல்லாம் தனித்தனியாக செய்ய முடியாது அப்படின்றதுனால இந்த மாதிரி தாளிச்சிருக்கிறேன். இந்த பிரிஞ்சி சாதம் பார்த்திங்கன்னா டெய்லி சாதம் வடிக்கிற புழுங்கல் அரிசியில் தான் செஞ்சுருக்கிறேன். இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதமும் பளபளன்னு இருக்கும் உங்களுக்கு. எப்பயும் போல் ஒரு கப் அளவுக்கு பிரிஞ்சி சாதம், கூடவே வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, அடுத்து பழுத்த மிளகாய் ஊறுகாய். அவ்வளோதான் இன்றைக்கி லஞ்ச் மெனு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.